ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முந்நூறு ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
ஹலோ விவாஸ், நாளை மிக மிக அற்புதமான புதன் வார பிரதோஷமாக அமைஞ்சிருக்குங்க. நாளைய நாள் சிவனுக்கு இந்த மூன்று பொருட்களை கொடுத்துட்டு வந்தாவே போதுங்க, நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து நல்ல விஷயங்களும் பார்த்தீங்கன்னா உடனடியாக நடக்க ஆரம்பிக்குங்க. பொதுவாகவே தற்போது பார்த்தீங்கன்னா இப்போது இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் நிறைய ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகளை நம்ம எதிர்கொண்டுட்டு தாங்க இருக்கின்றோம். அப்படிப்பட்ட ஆரோக்கியத்திற்கு எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல் ஒரு நல்ல ஆயுள் பலத்தோடு நம்ம வாழணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ஒரே ஒரு பொருளை நாளைய தினத்துல சிவபெருமானுக்கு கொடுத்துடுங்க. நிச்சயமாக ஆயுள் பலமானது மேம்பட்டு காணப்படுங்க. அதே போலதான் எந்தவித கடன் பிரச்சனைகளும் இல்லாமல் நாம சந்தோஷமாக செல்வ செழிப்போடு வாழணும் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய நீண்ட ஆசையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ அப்படி நினைக்கக்கூடியவர்கள் இன்னொரு பொருள் இருக்கு, அந்த பொருளை மறக்காம சிவனுக்கு கொடுத்துடுங்க. இப்படி ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு வகையான கவலைகளும் பிரச்சனைகளும் வாழ்க்கையில இருந்து கொண்டுதாங்க இருக்கின்றது. ஸோ உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஏற்றாற் போல ஒரு சில பொருட்களை நாளைய தினத்துல சிவபெருமானுக்கு கொடுத்துட்டு வந்தாவே போதுங்க, உங்களுடைய அனைத்து விதமான கவலைகளும் நீங்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான நாளாகத்தான் நாளைய நாள் அமைஞ்சிருக்குங்க. அதாவது நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பெரிய பெரிய தோஷங்கள் அனைத்தையும் போக்கி தரக்கூடிய அற்புதமான பிரதோஷமாக நாளைய நாள் நமக்கு அமைஞ்சிருக்கு. எப்படி இந்த ஒரு பொருளை சிவனுக்கு கொடுத்தாவே நம்முடைய பிரச்சனைகள் தீர்ந்து விடுமா? அப்படிப்பட்ட ஒரு சிறப்புமிக்க நாள் தானா நாளை அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக நாளைய நாள் ஆமாம் அப்படின்னு தாங்க சொல்லணும். காரணம் என்னன்னா, சிவபெருமானுடைய இந்த பிரதோஷ பூஜையில பார்த்தீங்கன்னா பக்தர்கள் மட்டும் கலந்து கொள்வது போ இல்லாமல் முப்பது முக்கோடி தேவர்கள், பிரம்மா, விஷ்ணு என அனைவருமே சிவபெருமானுடைய இந்த அபிஷேகத்தையும் ஆனந்த நடனத்தையும் காண்பதற்காக சிவனுடைய கோவிலுக்கு வருவதாக சொல்றாங்க. அதாவது அவங்களுடைய கோவில்ல இருந்து சிவபெருமானுடைய ஆலயத்திற்கு இந்த பிரதோஷ நேரத்துல மட்டும் வருவதாக சொல்றாங்க. ஸோ அப்படிப்பட்ட அந்த ஒரு சூட்சுமமான சக்தி நிறைந்த நேரத்துல பக்தர்களாகிய நாமளும் சென்று சிவனுக்கு ஒரு சில முக்கியமான பொருட்களை கொடுத்து வழிபாடு செய்து கொள்ளும் போது நம்முடைய கவலைகள் பிரச்சனைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்குங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சிறப்புமிக்க நாளாகத்தான் நாளைய நாள் அமைஞ்சிருக்கு. ஸோ நாளைய நாளை தவற விட்டுறாதீங்க. அதே போல என்னென்ன பொருட்களை கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை, அதாவது நாளைய நாள் பார்த்தீங்கன்னா மிக மிக அற்புதமான புதன் வார பிரதோஷமாக நாளைய நாள் அமைஞ்சிருக்குங்க.
பொதுவாகவே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கவலைகளானது வாழ்க்கையில இருந்து கொண்டு தாங்க இருக்கும். ஒரு சிலருக்கு நல்ல செல்வ செழிப்பு இருக்கும், ஆனால் ஆரோக்கியத்தில் தொடர்ந்து பிரச்சனையாக இருந்துட்டு இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் எல்லாமே சிறப்பாக இருக்கும், ஆனால் அவங்களுடைய குடும்பங்களில் நிம்மதி இருக்காது. திடீர் திடீர்னு சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு மன நிம்மதி இல்லாமல் இருப்பாங்க. இன்னும் ஒரு சிலருக்கு எல்லாமே நிறைவாக இருக்கும், ஆனால் அவங்களுடைய குழந்தைகளுக்கு குழந்தை பாக்கியமானது இல்லாமல் இருப்பது ஒரு பெரும் கவலையை ஏற்படுத்துங்க. இன்னும் ஒரு சிலருடைய குழந்தைகளுக்கு திருமணத்திலேயே தடைகள் தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இப்படி ஒவ்வொருத்தருக்குமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான கவலைகளானது இருந்து கொண்டு தாங்க இருக்கிறது. அப்படிப்பட்ட உங்களுடைய கவலைகள் அனைத்தையும் போக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு சிறப்புமிக்க நாளாகவும் அந்த கடவுளால் அமைத்து தரப்பட்ட ஒரு வரமிக்க நாளாகவும் தான் இந்த பிரதோஷமானது உங்களுக்கு அமைய போகிறது அப்படின்னு சொல்லலாங்க. ஃபர்ஸ்ட் எல்லோருக்குமே ஆரோக்கியம் முக்கியங்க. அப்படிப்பட்ட உங்களுடைய ஆரோக்கியத்தில் எந்தவித நோய் நொடியும் ஏற்படாமல் நீங்க நீண்ட ஆயுள் பலத்தோடு யம பயம் இல்லாமல் நீங்க வாழணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நாளைய தினத்துல நல்லெண்ணெயை சிவபெருமானுக்கு கொடுத்துருங்க. சரிங்க, இந்த பொருளை நாங்கள் எப்போது போய் கோவிலுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே பிரதோஷ நாள் அப்படின்னு சொன்னால் மாலை நேரத்தில் நாலு முப்பது மணியில இருந்து ஆறு மணி வரையிலான இந்த நேர காலத்தில் தான் சிவபெருமானுடைய கோவில்களில் சிறப்பு பூஜைகளும் அபிஷேகங்களும் நடைபெறுங்க. ஸோ இந்த பூஜைக்காக தான் நீங்கள் இந்த பொருட்களை கொடுக்கணுங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த சிவன் கோவிலாக இருந்தாலும் சரி, ஒரு நாலு மணி அளவில் சென்று அங்கு நீங்கள் உங்களுடைய கவலைக்கு ஏற்ப சில பொருட்களை வாங்கிட்டு போய் கொடுத்துடுங்க. ஆனால் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பொருட்கள் கட்டாயமாக வாங்கணும். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லெண்ணெய், பசு நெய், அதே போல் பால். இந்த மூணு பொருட்களையும் கட்டாயமாக வாங்கிட்டு போய் கொடுத்துடுங்க. நீங்கள் வாங்கிட்டு போய் கொடுக்கக்கூடிய இந்த பொருளை கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்கின்ற பட்சத்திலேயே நம்முடைய தோஷங்கள் அனைத்துமே நீங்க ஆரம்பிக்கும். சிவனுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். நமக்கு நல்லதானது தன்னால் பார்த்தீங்கன்னா நடக்க கொடுங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் வாங்கிட்டு போய் கட்டாயமாக கொடுக்க சொன்னது பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்குங்க, யம பயத்தை போக்கும், தீர்க்க ஆயுளானது நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் பசுவுடைய பால் கொண்டு நீங்கள் சிவலிங்க திருமேனியை அபிஷேகம் செய்துட்டு வந்தால் சகல விதமான சௌபாக்கியங்களும் ஐஸ்வர்யங்களும் கிடைக்குங்க. கடன் தொல்லை குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான விஷயமானது உங்களுடைய வாழ்க்கையிலையும் நடக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா பசும்பாலை மறக்காமல் கொடுத்துடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தயிர். தயிர் அபிஷேகத்திற்கு கொடுப்பதால் நீண்ட ஆரோக்கிய பலமானது கிடைக்கும். தற்போது ஏதாவது நோயினால் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்களுடைய கைகளால் அந்த தயிரை வாங்கி நீங்கள் வந்து சிவபெருமானுடைய கோவிலுக்கு கொடுத்துடுங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரோக்கிய பலமானது அதிகரிக்கும். இழந்த பொலிவையும் கௌரவத்தையும் நீங்கள் மீண்டும் பெறலாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு நல்ல விஷயங்களானது உங்களுக்கு நடக்க கொடுங்க.
மேலும் அருகம்புல் ஜலத்தினால சிவனாருக்கு அபிஷேகம் செய்துட்டு வரும்போது நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது நஷ்டமாகி இருந்தால் அந்த நஷ்டமான பொருட்களானது திரும்ப கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாவது சொத்துக்கள் இழந்து இருந்தால், வீடு போன்ற வாகனம் போன்றவையை இழந்து இருந்தால் அந்த பொருளை நீங்கள் மீண்டும் வாங்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு யோகமானது கிடைக்குங்க. அதுக்கு அருகம்புல் ஜலத்தினால நீங்கள் சிவபெருமானுக்கு அபிஷேகத்திற்கு பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு வரணுங்க. அதே போல் பசுவுடைய நெய்யில் அபிஷேகம் செய்துட்டு வருவதால் நம்முடைய பித்ருக்களுடைய ஆசிர்வாதமானது நமக்கு கிடைக்கக்கூடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கரும்பு சாறு இருக்கு இல்லையா, அதை நம்ம கொடுத்துட்டு வருவதால் நம்முடைய தனமானது விருத்தியாகும். வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திர நிலையானது நீங்கும். வீட்டில் செல்வ செழிப்பானது ஏற்படும். ஒரு நல்ல பாசிட்டிவ் வைபானது கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமைங்க. சர்க்கரையை கொண்டு அபிஷேகம் செய்துட்டு வருவதால் நம்முடைய துக்கங்கள் அல அனைத்துமே நீங்க ஆரம்பிக்கும். சந்தோஷமான சில நல்ல தருணங்களானது நம்முடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்குங்க. ஸோ மறக்காமல் இந்த சர்க்கரை கொண்டு அபிஷேகம் செஞ்சுருங்க. அதே போல தாங்க தேனை கொடுத்துட்டு வருவதால் அதே போல தான் நீண்ட ஆயுள் பலம், ஆரோக்கியம் எல்லாமே கிடைக்கும். ஆயுள் பலமும் அதிகரிக்கும். புஷ்பம் கலந்த நீர் கொண்டு அபிஷேகம் செய்துட்டு வருவதால் வீட்டில் வந்து சுபிட்சம் உண்டாகும். தம்பதி இடையே ஒற்றுமையானது அதிகரிக்கும். ஏன்னா தற்போது இருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்கு இடையே நிறைய மன வருத்தங்களும் குழப்பங்களும் இருந்து கொண்டு தாங்க இருக்குது. நீ என்ன சொல்லுவது, நான் என்ன செய்வது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விதமான போட்டியானது இருக்குது. இதன் மூலமாக தம்பதிகளுக்கு இடையே நிறைய சண்டை சச்சரவுகளானது ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. இந்த பிரச்சனைகள் வரக்கூடாது, வீ வீட்டில் நிம்மதி இருக்கணும், அமைதி இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ஒரு அபிஷேக பொருட்களை பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுத்துட்டு வாங்க. அதாவது புஷ்பம் கலந்த நீரை பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு வாங்க. மேலும் ருத்ராஜம் கலந்த நீர்னால அபிஷேகம் செய்துட்டு வருவதால் ஐஸ்வர்யமானது நமக்கு கிடைக்குங்க. சந்தன அபிஷேகம் செய்து கொள்வதால் பார்த்தீங்கன்னா புத்திர பாக்கியமானது கிடைக்கும். ஏன்னா ஒரு தலைமுறை அடுத்தடுத்த தலைமுறை வளரணும் அப்படின்னா அதுக்கு புத்திர பாக்கியம் ரொம்ப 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 அவசியங்க. ஸோ நிறைய பேர் பார்த்திங்கன்னா திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு ரொம்பவே பார்த்திங்கன்னா வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் கூட இருக்கலாம். அவங்களுக்கும் இதை நீங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். சந்தனத்தை மட்டும் நாளைய தினத்தில் சிவபெருமானுக்கு கொடுத்து மனதார சிவனை நினச்சிக்கிட்டு ஓம் சிவாய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை அவங்களால எத்தனை முறை முடியுதோ அத்தனை முறை உச்சரித்துட்டு நந்தி பகவானுக்கு இரண்டு நெய் விளக்கு தீபத்தை ஏற்றி வைத்துட்டு அவங்க அவங்களுக்கு உரிய பிரச்சனைக்கு ஏற்ப அந்த பொருட்களை கொண்டு அபிஷேகத்தை அபிஷேக பொருட்களை நீங்கள் சிவனுக்கு கொடுத்துட்டு வாங்க. நிச்சயமாக நீங்கள் எதற்காக கொடுத்தீங்களோ அந்த விஷயமானது உங்களுக்கு நல்லபடியாக நடக்க கொடுங்க. முக்கியமாக சந்தனத்தை கொடுங்க, உங்களுக்கு குழந்தை பாக்கியமானது கிடைக்க கொடுங்க. அதே போல் குழந்தைகளுக்கு உடல்நிலை மோசமாக இருக்குது அப்படிங்கிறவங்களும் இந்த சந்தனத்தை கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய குழந்தையுடைய ஆரோக்கியமானது மேம்படும் அப்படின்னு சொல்லாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சிவன் அப்படின்னாவே வில்வ இலை தாங்க. வில்வ ஜலத்தினால அபிஷேகம் செய்துட்டு வருவதால் போக பாக்கியங்கள் கிடைக்கும், மனோதிடமானது அதிகரிக்கும். இதுவரைக்கும் இருந்து வந்த மனக்குழப்பங்கள் அனைத்துமே நீங்கி நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கையானது அமையுங்க. அன்னத்தினால் அபிஷேகம் செய்வதால் பதவி, இழந்த பதவி, தொழிலில் நல்ல முன்னேற்றம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு கிடைக்க கொடுங்க. இப்படி ஒவ்வொரு பொருட்களையும் கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்துட்டு வருவதால் ஒவ்வொரு விதமான நல்லதானது நடக்குங்க. ஸோ உங்களுடைய வாழ்க்கையில் தற்போது என்ன பிரச்சனைகள் இருக்குது, என்ன பிரச்சனை நீங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அந்த பிரச்சனைக்கு உரிய பொருட்களை நாளைய தினத்தில் சிவனுக்கு கொடுத்துடுங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் கிடைக்கும். ஓம் சிவாய நமக. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.